பேராசிரியர்கள் ராசி அப்படின்னு சொல்ற மீன ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் பார்ப்போம். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். ஜென்மத்துல சனி நிறைய பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படின்னா மூன்று விதமாக எடுக்கணும். அதாவது முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று, இப்படி மூணு விதமான பலன்கள் இருக்கு. அதாவது பன்னிரெண்டு வயசுக்குள்ள ஒரு குழந்தைக்கு ஏழரை சனியில ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பிற்காலத்துல ரொம்ப அதிர்ஷ்டம் அடிக்கும், முதல் விஷயம். ஆனா இப்ப என்ன பண்ணும் அப்படின்னா தாய்க்கும் தந்தைக்கும் உடல் உபாதைகளையும் மனக்குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். ஜாதகருக்கு கொஞ்சம் காய்ச்சல், தலைவலி, இது ஏதேனும் ஒரு நோய் தாக்கம் இருக்கும். இதே முப்பது வயசுக்கு மேல இருக்கிறாங்க அப்படின்னா இரண்டாவது சுற்றுல இந்த சனி பகவான் வந்திருக்காருன்னா கல்யாணமாகாதவங்களுக்கு திருமணமாகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு போவாங்க. பூர்வீகத்துல வசிக்கிறதுல மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். மூன்றாவது சுற்று எப்படின்னா உடல் உபாதைகள் அதிகமாகும், மனக்கலக்கம் ஏற்படும், பிரச்சனைகளை கொடுக்கும். இப்படி மூன்று விதமான சுற்றுகள் இருக்கு. அதாவது ஒரு ஜாதகருக்கு முதல் சுற்று அப்படின்னா மங்கு சனி அப்படின்னு பேர். இரண்டாவது சுற்று முப்பது வயசுக்கு மேல வர்றது ரெண்டாவது சுற்று, அப்ப பொங்கு சனி அப்படின்னு பேர். மூன்றாவது சுற்று மாரக சனி அப்படின்னு சொல்றது. அப்ப மூன்று விதமான சுற்றுக்களுக்கும் மூன்று விதமான பலன்கள் உண்டு. அப்ப ஏன் எங்களுக்கு முதல் சொன்னது நடக்கல, நல்லா இருக்கும் சொன்னீங்க, நல்லா இல்ல, நல்லா இல்லைன்னு சொன்னீங்க, நல்லா இருந்துச்சு அப்படின்றதுக்கு குழப்பங்கள்லாம் தீர்றதுக்கு தான் இந்த விஷயம். ஆக மீனராசிக்கு ஜென்மத்துல சனி வந்திருக்கிறதுனால உடல் உபாதைகளை கவனமோடு பார்த்துக்கணும் எல்லா வயதினர்களும். மற்றபடிக்கு மற்றவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த படிக்கும் குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தமான பாதிப்பு கட்டாயம் உண்டு. இந்த ஜென்ம சனியில போர் எல்லாம் போடக்கூடாது, வீட்டுல போர் போடக்கூடாது, தண்ணி கிடைக்காது, கிணறு வெட்டக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறணும். அதே மாதிரி முதல் முதல்ல தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, ஜென்மச்சனியில தொழில் ஆரம்பிக்கக்கூடாது. திருமணம் பண்ணலாம், மற்ற எல்லா சுபகாரியங்களும் பண்ணலாம், தொழில் மட்டும் ஜென்மச்சனியில பண்ணக்கூடாது. ஜென்மச்சனியில பண்ற தொழில் பாதச்சனியில போய் நிறைவாயிரும், அதாவது முடிஞ்சு போயிடும். அப்ப ரெண்டரை வருஷத்துக்கு நம்ம படுற கஷ்டங்கள்லாம் பட்டு இருக்கிறதெல்லாம் வித்துட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாயிரும். அதனால ஜென்மச்சனி காலங்கள்ல தொழில் மட்டும் செய்ய வேண்டாம். தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் எப்படி இருக்கும்னா ரெண்டாவது சுற்றாக வந்துகிட்டு இருந்தா உங்களுக்கு கட்டாயம் தொழிலில் மேன்மை பெறும். மத்தியானம் கரெக்டா சாப்பிட்டுட்டு தூங்குறவங்க மட்டும் ஃபெயிலியர் ஆவாங்க. ரெண்டு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் தூங்குறோம் இல்லையா, அவங்களுக்கு மட்டும் ஜென்மச்சனி காலங்கள்ல மத்தியத்துல உறங்குறவன் என்னங்க கட்டாயம் உறங்கி போய்விடும் தொழில். அப்ப மத்தியான தூக்கத்தை நிப்பாட்டினீங்கன்னா தொழில்ல பிரச்சனைகள் வரவே வராது. இது நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க.
ரெண்டு மாசம் தொடர்ந்து முயற்சி பண்ணி பாருங்க. விழித்து கொண்டிருங்கள், உங்க தொழிலும் விழித்து கொண்டிருக்கும். அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் உண்டு. ஜென்மச்சனியில திடீர் அதிர்ஷ்டமாக திருமணம் நடக்கும். அதே மாதிரி திருமணம் வந்து ஏற்கனவே பேசி வச்சிருக்க திருமணம் ஸ்டக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகமாகும். அதுல நீங்க கவனமா இருக்கணும். கணவனும் மனைவியும் கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பாதிப்பு உங்களை அறியாம நீங்க பேசக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அதனால இந்த விஷயங்கள்ல எல்லாம் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு இப்ப பார்க்க போறோம். பணம் விஷயம் சார்ந்த விஷயத்துல குழப்பத்தை கொடுத்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா ஏதோ பொழப்பு ஓட்டுற அளவுக்காவது பணம் கிடைக்கும். இவை அதாவது சகோதர சகோதரிகளோட ஒற்றுமை நட்பு எப்படி இருக்குன்னா எந்த விதமான பாதிப்பும் இல்லை, அதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சகோதரர்களுக்கு பணம் கொடுக்குறோம்னு சொன்னது மட்டும் ஃபெயிலியர் ஆகும். அவங்கள்ட்ட கேட்டிருந்தீங்கன்னா அந்த பணம் கிடைக்காது. மற்றபடிக்கு அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்களால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதுல அதிகப்படியான வெற்றிகள் அடைய போறது மீனராசியினுடைய இளைய சகோதர சகோதரிகள் தான். வேணா செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுடைய உங்களுக்கு தம்பியோ தங்கைகளோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும், எந்த குறைபாடும் இல்லை. சரி, அம்மாவுக்கு எப்படி இருக்குது? அம்மாவோட சொத்து பிரச்சனைகள் அதிகமாகும், அம்மாவுக்கு உடல் உபாதைகள் கொடுக்கும், அம்மா செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில் சார்ந்த விஷயத்துல ரொம்ப பாதிப்பு உண்டு. வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க, வாங்க முடியாது, அல்லது வாங்கின வாகனங்கள் பிரச்சனைகளை கொடுக்கும், அதுல கவனமா இருக்கணும். அடுத்தது குலதெய்வ வழிபாடுகள் எப்படி இருக்கு அப்படின்னா எந்த விதமான பாதிப்பு இல்லை. ஆனா குலதெய்வத்துக்கு போயிட்டு வரும்போதோ போகும்போதோ பிரச்சனைகள் இருக்கு. அதனால வாகனங்கள்ல மெதுவா போயிட்டு மெதுவா வாங்க. வாகனங்கள் மாத்தி போனாலும் கூட அல்லது பஸ்ல போனாலும் கூட ஒரு சண்டை சச்சரவுகளை வந்தது பின்னாடிதான் அது சரியாகும். அதனால குலதெய்வத்துக்கு அபிஷேக ஆராதனை செய்து கொள்ளுங்கள். அடுத்தது வேலை விஷயங்கள் கட்டாயம் உங்களுக்கு பாதிப்பு உண்டு. வேலையில ரொம்ப பாதிப்பு இருக்கு. வேலை சார்ந்த விஷயத்துல வேலையை விட்டு தூக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு உண்டு. ஸ்தான பேதம் ஏற்படும், ஸ்தான மாற்றம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும். மூணு ஒரே வார்த்தை தான். ஆக மொத்தத்துல மாற்றம் உண்டு. கலஸ்தரத்து மூலமே எப்படி இருக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம். அவங்க உங்க மேல கோபம் அதிகமாகும். அதனால உங்களுக்கு ஜென்மத்துல சனின்றதுனால நீங்களும் திங்க் பண்ற விஷயத்த பேச முடியாது, மாறி பேச வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். ரைட்டு. அடுத்தது அதுக்கு அடுத்தது நீங்க செய்யும் சர்வீஸுகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமான பலன்கள்ல இருக்கு. இடம் மாற்றம் பண்ணினீங்க, வேலையில மாற்றம் பண்ணீங்கன்னா எந்த விதமான பாதிப்பும் இல்லை, மாறிக்கங்க, ஒன்றும் பிரச்சனைகள் தராது. அடுத்ததாக ஆயுள் சம்பந்தமாக எப்படி இருக்கு? எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா மனசுல பயம் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஜென்மத்துல சனி இருக்கும்போது ஆயுள் பாதிக்க பாதிப்பு ஏற்படுற மாதிரியும் ஒரு ஃபீலிங் இருக்கும். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. பக்கத்துல ஏதாவது ஒரு காவல் தெய்வ கோயில் இருந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோயில்ல இளநீர், தண்ணீர் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணலாம். சந்தன அபிஷேகம் கிடைச்சா கூட பண்ணலாம். அதே மாதிரி பன்னீரால அபிஷேகம் பண்ண முடிஞ்சா பண்ணிட்டு வரலாம். இதே மாதிரி கருங்குவளை பூக்களை கொண்டு அர்ச்சனை ஆராதனை பண்ணிட்டு வாங்க. இது ரொம்ப சிறப்பை தரும். மல்லிகைப்பூ மாலை வாங்கி சாற்றிட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆயில் சம்பந்தமான தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. தந்தை வழி விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை விஷயங்கள்ல பூர்வீக சொத்து, அதாவது தந்தையோட தாத்தா அவரோட சொத்துக்கள்ல தகராறு வரும், சொத்து பிரிவினைகள் ஏற்படும். அதில் பிரிக்கும் போது உங்களுக்கு குறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோட இருந்துக்கணும். அப்பாவுக்கு உடல் உபாதைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அம்மாவோட விஷயத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோட இருந்துக்கங்க. தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. லாபம் சார்ந்த விஷயத்துல எந்த விதமான பாதிப்பும் இல்லை. மீன ராசிக்காரர்களோட மூத்த சகோதர சகோதரிகள் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்கிறது. அவர்கள் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். பொதுவா இவங்களுக்கு விரயம் எப்படி இருக்குன்னா, விரயங்கள் வந்து நாமளா செய்யறது தானே மறைஞ்சு, நாமளா செய்யறது தானே ஒளிஞ்சு, அதுவா விரயங்கள் ஏற்படாது. நாமளே கடை வாங்குவோம், ஒரு கடனுக்கு ரெண்டு கடன் வாங்குவோம். சரி கொஞ்சம் நம்ம தானே, சின்ன டியூ தானே அப்படின்னு போட்டு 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 கடன்கள் அதிகமாகும். அதனால கடன் பிரச்சனையை கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யறது நல்லது. மீன ராசிக்காரங்களுக்கு பொதுவா நல்ல ஒரு தெளிவான அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு தம்பியோ தங்கைகளோ அல்லது அக்காவோ தம்பியோ அக்காவோ அண்ணனோ இருந்தா அவர்கள் மூலியமா அவர்களை முன்னிலைத்து நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் எந்த காரியம் செஞ்சாலும் அந்த காரியம் எல்லாம் வெற்றி பெறும். இப்ப நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்கள முன்னிறுத்துங்க அல்லது அவங்கள்ட்ட ஒரு ஐடியா கேளுங்க. ஏன்னா மீனராசிக்காரர்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு தான் ரொம்ப பிரமாதமா இருக்கு. அப்ப யாருக்காவது ஒரு வீட்டுக்குள்ள நல்லா இருந்துச்சுன்னா அவங்க மூலியமா அவங்கள பின்பற்றி நம்ம போய்க்கிறலாம். அப்படின்ற விஷயத்தினால நீங்க அவர்களிடம் ஆலோசனை செய்து நீங்கள் செயல்படலாம். சிறு வியாபாரிகள் ரொம்ப பெரிய வெற்றி அடைவாங்க. வெளிநாடு சம்பந்தமான விஷயத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் ஆசைப்பட்ட வெளிநாடு போற வாய்ப்புகள் கிடைக்குது. அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல எப்படி இருக்குன்னா, நீங்களா போய் சரண்டர் ஆனாலும் உங்களை விட்டு வெளியேற்றுவார்கள். நீங்க போய் சரண்டர் ஆவீங்க, ஆனா உங்களை தூக்கிடுவாங்க. அதனால நீங்க தேவையில்லாம ரெண்டரை வருஷத்துக்கு அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. முதல் சுற்று அரசியலுக்குள்ள போறதில்லை. இரண்டாவது சுற்று அரசியல்வாதிகளா இருந்தா உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு பதவி கொடுப்பாங்க. மூன்றாவது சுற்றுனா மன வேதனையும் மனக்குழப்பமும், ஏண்டா திருப்பி இந்த கட்சிக்குள்ள இருக்கிறோம் அப்படின்ற வேதனையை கொடுக்குற அளவுக்கு பிரச்சனைகள் நடக்கும். அடுத்தது இந்த டிராவல்ஸ் ஏஜென்சி இந்த மாதிரி வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்புகள் இல்லை, நல்ல லாபம் கிடைக்கும். வாகனங்கள் ஓட்டுவது மூலயமா வருமானம் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. குழந்தைகளுக்கு எப்படின்னா படிப்பு விஷயங்கள் நூறு பர்சன்டேஜ் பிரச்சனையில இருக்கு. ஆனா எழுதி படிச்சாங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் இருக்கு. எழுதி படிக்கணும், அவங்க ஹேண்ட் ரைட்டிங் படிக்கிறதெல்லாம் எழுதி எழுதி வச்சு படிச்சாங்கன்னா பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அந்த ஆர்ட் பண்றவங்க, இந்த மாதிரி கேரக்டர், அதாவது ஒப்பந்தம் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு. சினிமால கதாசிரியர்கள் பெரிய வெற்றி பெறக்கூடியவர்கள் மீனராசிக்காரவங்க தான். இந்த கதாசிரியர்கள் அதாவது இப்ப வர்ற புகழ் ஒரு முப்பது வருஷத்துக்கு உங்களுக்கு நிற்கும். மீனராசிக்காரங்க தயவு செய்து நிகழ்வை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உடனே கதை எழுத ஆரம்பிங்க.
அந்த கதை எழுதி முடிக்க தட்டிக்கும் உண்மையிலேயே உங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்காது, பசி இருக்காது. இந்த கதை மட்டும்தான் உங்களுக்கு மனசுக்குள்ள ஓடும். ரெண்டரை வருஷத்துக்கு நீங்க கதை எத்தனை கதை எழுதுறீங்களோ அத்தனை கதையும் ஒரு நாள் படமாக்கப்படும். நீங்க பத்து எழுதியிருந்தாலும் சரி, நூறு எழுதியிருந்தாலும் சரி, அத்தனையுமே படமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால விழித்து கொண்டு நீங்க எழுதி கொண்டே இருக்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு சிந்தனைகளும் ரொம்ப பிரமாதமா, நீங்க எந்த கவன சிதறவுகளும் இருக்காது. இந்த புணர்வு புணர்வுன்னு சொல்றாங்கல்ல, அதுனா என்ன அப்படின்றத நீங்க இப்பயும் தெரிஞ்சுக்கலாம். சந்திரனும் சனியும் சேர்ந்திருந்தா புணர்வு தோஷம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தப்பான விஷயம், நீங்க அதை நம்பவே வேண்டாம். அதாவது சந்திரனும் சனியும் சேர்ந்திருந்தால் ஒரே எல்கையை நோக்கி பயணப்படுவான், அவனுக்கு கிளைகள் தெரியாது. அதுதான் பிரச்சனை. இப்ப மகாபாரதத்துக்கும் ராமாயணத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. மகாபாரதம் நிறைய கிளை கதைகள் இருக்கும், ஆனா ராமாயணத்துல ஒரே கதை தான் இருக்கும். அப்ப இந்த நேரத்துல நம்ம இன்னொரு இன்னொரு பிசினஸே செய்ய முடியாது. நம்ம ஒரு படிக்கிறோம்னா படிப்பு மட்டும்தான் நமக்கு தெரியும், வேற எதுவுமே சிந்திக்க தெரியாது. ஏதாவது எக்ஸ்ட்ரா எக்ஸாம் எழுதலாம் அல்லது விளையாட்டு போ துறைக்கு போகலாம் அப்படின்னா எதுவுமே போக முடியாது. அதுதான் இந்த ஜென்மச்சனி சந்திரனும் சனியும் சேர்ந்திருப்பது. அதாவது ஒரே ஒரு சிந்தனையை மட்டும் தெளிவாக கொடுக்கும். சந்திரனும் சனியும் சேர்ந்த ஜாதகம் தான் பிசினஸ்ல வெற்றி பெற்றவர்கள். நீங்க மகர ராசி பாருங்க, அதிகப்படியான வெற்றியாளர்களா இருப்பாங்க. கும்பராசி பாருங்க, அதிகப்படியான வெற்றியாளர்கள் இருப்பாங்க தொழில்ல. விருச்சிக ராசி பெரிய தொழில்ல வெற்றியாளர்கள் இருப்பாங்க. கடக ராசி அதிக தொழில்ல வெற்றியாளர்களா இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கெல்லாம் சந்திரன் சனி சேர்க்கை இருக்கும். பூசம், அனுசம், உத்தரட்டாதி இந்த ராசிக்காரவங்க ஏதேனும் ஒரு வகையில தொழில்ல வின் பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆக சிறு வியாபாரிகள் ரொம்ப நல்ல நிலைமைக்கு வருவாங்க. படத்துல எடுக்கிற கதாசிரியர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. தொழில் சார்ந்த விஷயத்துல நீங்க முயற்சிகள் பண்ணலாம். மூத்த சகோதரனோ சகோதரிகளோ சக இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. அம்மா சம்பந்த விஷயத்துல கவனம் தேவை. அப்பாவோட அப்பா சார்ந்த தொழில்கள், அதாவது பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே கவனமா இருந்தீங்கன்னா போதும். அப்பாவுக்கு கொஞ்சம் உடல் தொந்தரவுகளை கொடுத்து சரியாகும். பொதுவாக ஜென்மச்சனியில கற்றுக்கொள்ளாத பாடம் எதுவுமே கிடையாது. கற்றுக்கொண்டால் வாழ்க்கையும் சுபிச்சமடையும். மீண்டும் முப்பது வருஷத்துக்கு சிறப்பான தன்மைகளை இந்த அனுபவ கல்வி கொடுக்கும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கமும்.